ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு வந்து அமாவாசையாம். நானும் காலண்டரை கவனிக்கவே இல்லை. மாமா பார்த்துட்டு சொல்லிட்டு இருந்தார் நாளைக்கு அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு. சரி, எப்படியும் காலையில் எழுந்திரிச்சு வீடு க்ளீன் பண்ணி கோலம்லாம் போட்டு சாப்பாடு செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிரும். அதனால் இப்போ வந்து வீடு கிளினிங் வேலை முடிக்கலான்ட்டு. அது இல்லாமல் இன்னொரு இன்னொன்று என்னென்னா, லோக அக்காவும் திலகா அக்காவும் கால் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து மாரியம்மன் கோவிலில் நைட் ஒரு எட்டு மணிக்கு பூஜை இருக்குது, வந்துருங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா முன்னொரு டைம் சொல்லியிருந்தாங்க, ஒரு பௌர்ணமி டைமில் வந்துட்டு அம்மன் கோவிலில் பூஜை இருக்குது வாங்கன்னு சொல்லிட்டு. அப்போவே போக முடியல. அதனால் இந்த டைம் சொல்லியிருக்காங்க, இந்த டைமாவது போகணும். அதுக்காக தான் சரி ஒரே வேலையாக நம்ம இப்போ வீடு கிளினிங் வேலையும் முடிச்சுட்டு தலைக்கு குளிச்சுட்டு நைட்டு ஒரு எட்டு மணிக்கு கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டு காலையில் எழுந்திரிச்சா குளிச்சுட்டு நம்ம சமைக்கிற வேலை, கோலம் போடுற வேலையை பார்க்கலாம். அதுக்காக தான் சரி இப்போவே வீடு கிளினிங் வேலை ப்ளஸ் கோவிலுக்கு போகிறது, இதனோட விளாக் தான் பார்க்க போகிறீங்க. நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றைக்கு ஒன்றே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி ஒட்டுநெல்லாம் அடிச்சு விட்டுட்டு ஜன்னல் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு சாமி கபோர்டும் தொடச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா தான் இப்போ லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இந்த கிச்சனுடைய அடுப்படி எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இதை க்ளீன் பண்ணி தொடச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீடெல்லாம் கூட்டி அள்ளிகிட்டே போயிட்டு அடுத்தது மாப் போட்டு துடைக்கிற வேலை தான். இந்த ஹாலில் ஒரு டேபிள் போட்டிருப்போம். ஆனால் இந்த டேபிளை நானும் ஒரு ஒரு டைமும் எடுத்து க்ளீன் பண்ணி தான் வைப்பேன். ஆனால் அப்பயும் பார்த்திங்கன்னா என் பிள்ளைங்க இருக்காங்க பாருங்கள், எடுத்து இந்த கண்டிஷனில் தான் போட்டு வச்சுருக்குறாங்க. புக் எடுத்தாலும் சரி, நோட் எடுத்தாலும் சரி, இந்த லைட்டெல்லாம் எதுக்கு எடுத்துகிட்டு வந்து போட்டானுங்கன்னு தெரியல. இதெல்லாம் பேட்ரி இல்லைன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தோம். இதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து திரும்ப டேபிள் நிரப்பி வச்சுருக்கானுங்க. இப்போ பாருங்க, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து ஒன்லி இந்த டேபிள் மேலே இந்த டேபிள் ஃபேன் மட்டும்தான் இருக்குது. இதை வந்து இன்னும் ஒரு இன்றைக்கி இல்லை நாளைக்கே காலையில் பாருங்கள் நான் காட்டுறேன். ஃபுல்லாக இந்த டேபிள் மறுபடியும் என்னென்ன கொண்டுட்டு வந்து நிரப்பி வைக்கணுமோ அதெல்லாம் இந்த டேபிள் மேலே போட்டு நிரப்பி வச்சுருவானுங்க. பார்த்திங்கன்னா இந்த செல்ஃப் எல்லாமே சோப் போட்டு கழுவி தொடச்சி க்ளீன் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து வீடெல்லாம் கூட்டி அள்ள வேண்டிதான். இதோ இதுக்கப்புறம் வீடு கூட்டி அள்ளிட்டு அதுக்கப்புறம் மாப் போட்டு துடைக்க ஆரம்பிக்கணும்.
பாருங்க, அவங்க அப்பா விதவிதமாக சிப்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சிட்டாரு. காலையில் பொரிச்ச சிப்ஸு காலி ஆயிடுச்சு. சின்னவன் இப்போ ஸ்கூல் விட்டு வந்தான். வந்தது இப்போ வந்து சிப்ஸு இருந்தால் தான் கடிச்சிட்டு சார் சாப்பிடுவாராம். அதனால் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியே உக்காந்துருக்கிறாரு. எண்ணெயை வச்சுட்டு போனால் நல்லா எண்ணெய் காஞ்சி போச்சட்டுக்கு, நல்லா தீஞ்சு போய் வருது. அதனால் சார் வந்து சரி வீடு துடைக்கலாம், அதான் வீடெலாம் கூட்டி முடிச்சிட்டேன்னா சரி வீடு இதுக்கு மேலே மாப் போட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு சாப்பாடு போட்டுட்டு வெளியே போடான்னு நான் சொன்னான். நான் எனக்கு வந்து சிப்ஸ் இருந்தால் தான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா வேணான்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்துருக்கான். சார் வாங்க சார், சார் வாங்க சார், சிப்ஸு பொரிச்சிட்டு இருக்கிறேன் வாங்க சார். பாருங்க, அதனால் இப்படி சாப்பாடு போட்டு சார் வந்து தொட்டுக்க இருந்தால் தான் சாப்பிடுவாராம். பொரிச்சு வச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா நான் சரி இவன் வந்துட்டு சாப்பிடுவான், கிச்சனில் வந்துட்டு உள்ளே வந்து சாப்பாடு போட்டு போவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி நம்ம சாமி ரூமையும் பெட்ரூமையும் த தொடச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தொடச்சிட்டு இருந்தேன். அதுவும் சாமி ரூம் தொடச்சிட்டு இருந்தேன். எண்ணெய் காயுதுன்னு சிம்மில் வச்சுட்டு எண்ணெயுமே நல்லா காஞ்சி போச்சு. ஃபஸ்ட் டைம் போட்டதெல்லாம் கொஞ்சம் தீஞ்ச மாதிரி ஆகிடுச்சு. எப்படி இருக்குது? ம் சரி எடுத்துகிட்டு போ, நான் அதுக்கு மேலே துடைக்க ஆரம்பிக்கிறேன். அவ்வளோதாங்க. ஒரு வழியாக டைம் பார்த்திங்கன்னா மணி அஞ்சு நாற்பதாவது. வீடு தொடச்சி முடிச்சுட்டு இப்போ வந்துட்டு வெளியில் வீடு தொடச்சிட்ருக்கேன். அதான் இதுக்கப்புறம் குளிச்சுட்டு நைட்டுக்கு மதியமே சாப்பாடு கொஞ்சம் வச்சு புதினா சட்னி செஞ்சிருக்கு. அதனால் சட்னி இருக்கும். இட்லி மட்டும் ரெண்டு ஈடு ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலாம். கிழங்கு இது என்ன வேகிக்கிற கிழங்கா இல்லை
வேவிக்கலாம் வேவிக்கலாம்.
வடை தான் சுடணும்.
ஒரு நாள் போடலாம்.
இது ரொம்ப கெட்டியாக இருக்காது சிப்ஸு போடுறதுக்கு.
இல்லை, நல்லா அது கிழங்கு
இப்போ எவ்வளோ பெரிய கிழங்கு!
எல்லாம் பட்ட பட்ட.
அன்றைக்கே தான் வேக வச்சு யாரும் சாப்பிடல. லாஸ்ட்டாக அப்புறம் தாளித்தேன். வடை நாளைக்கு இது வேணால் வடை சுடலாம் கிழங்கோட. வரேங்க, அவ்வளோதான். நானும் குளிச்சுட்டு வந்துட்டேன். சார்கிட்ட வந்துட்டு சொன்னேன், சின்ன சார்கிட்ட, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டலாம் கோயிலுக்குன்னு. அதனால் சார் வந்து ட்ரெஸ் மாற்றிட்டாரு. மாற்றிட்டு இப்போ என்ன பண்ணுறாருன்னா பச்சை பட்டாணி சாப்பிட்றாரு. இங்கே பாருங்க, கோயிலுக்கு ஒரு எட்டரைக்கு போனால் போதும். வேறு செம்மையாக குளிரும் தான். ஏதோ கிளம்ப சொன்னது கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் என்ன அப்போதைக்கு அவன் மூடு எப்படி இருக்குதுன்னு தெரியல. உடனே நான் வரலன்னு ஏதாச்சும் ஏறாமடி பண்ணாலும் பண்ணுவான். நவீன வருவல்ல சம்மியே? தங்கப்பட்டு வருவல்ல? ஓகே. அம்மா கிழங்கு கொண்டு வந்திருந்தது இங்கே பாருங்க, அடுப்பில் சுட்டு வச்சுருக்காங்க. எங்கே ஆவி பறக்குது. நல்லா இருக்கா? அன்றைக்கி அந்த கிழங்கு நல்லா மாவு மாதிரி நல்லா இருந்தது. நவீன கிழங்கு சாப்பிட்றியா? வேணாம்மா. ம், நான் டேஸ்ட் கம்மி தான். அன்றைக்கி அந்த கிழங்கு நல்லா இருந்துச்சு, எனக்கு கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கு. ஆ, மாவு மாதிரி இருக்குது, ஆனால் டேஸ்ட் கம்மி.